சோ வளமையான அரசியல் கட்சி பார்வையில தான் நாம் தமிழரை பார்க்கலாம். கூட்டணிக்கு இழுத்தரலாம், புரோக்கரேஜ் பண்ணி நம்ம சாதிச்சு நினைக்கக்கூடிய கான்மேன்லாம் அதுக்கு தான் வரானுங்க. அது எனக்கு தெரியும். அவர்களையும் நைசிட்டியோட பேசி தான் சீமான் தட்டி கழிச்சிட்டு இருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியும். அவர் 1.1ல இருந்தா உயர்ந்து வந்தார். எல்லா தேர்தலையும் இருப்பாரு, எல்லா இஷ்யூவையும் பேசுவார். எந்த இஷ்யூனாலும் அவர் அதை விட்டுட்டு போறது கிடையாது. அவர் நீர்க்குமிழி மாதிரியோ காளான் மாதிரியோ மின்னல் மாதிரியோ ஒரு டெம்பரரி பொலிட்டிஷியன் கிடையாது. அவர் நோட்டுக்கு சீட்டுக்கு மேல போய் கூட்டணி பேரம் பேசக்கூடிய ஒரு தலைவர் அல்ல. 214 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் ஒன்னும் விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ செல்வாக்கானவும் கிடையாது. எல்லா களத்திலும் நிற்பங்கிறது தான் என்ன வந்து 8க்கு கொண்டு வந்திருக்கு. நான் கூட்டணி இதெல்லாம் 28க்கு வந்துட்டு நான் பேசுறேன். அது வரை நான் தனிச்சே பயணிக்கிறேன். ஒவ்வொரு தேர்தலையும் நான் வளர்ந்துட்டு தான் இருக்கேன். கூட்டணி அரசியல் இல்ல. அந்த கூட்டணி அரசியல் போகக்கூடிய கட்சிகள் எல்லாத்தின் பலத்தையும் அடிச்சு உடைச்சு நான் மேல வரேங்கிறார். இதுதான் அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம் வராரு அவர். கூட்டணி அரசியல் ஆட்சி மாற்றத்துக்கானவர் அல்ல. எவன் இரு எவன் இல்லாம போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் இந்த மண்ணுக்குன்னு எனக்கு பல லட்சியங்கள் இருக்கு, அதை நிறைவேற்றதுக்கு நான் களத்துக்குள்ள நிற்கணும் வராரு. சோ சீமானுக்கு நோக்கம் தெளிவானது, உறுதியானது, நம்பகத்தன்மை கொண்ட ஒரு தலைவர்களை நம்பாம அந்த கம்யூனிட்டி இஷ்யூஸை நம்பி போறார். ஆடு மாடு வளர்த்தல் அது வந்து பொதுவா எல்லா சமுதாயம் இருக்கிறாங்க. ஏற்கனவே அவர் உள்ள வரும்போதே ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னா அவர் வந்து நிராகரிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நாம கொடுத்து இதை பெர்மனண்டா இவங்களை எம்எல்ஏ ஆட்டு ஆக்குறது வரை தொடர்ந்து இவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு ஒரு சமூக நீதி புரட்சிங்கிற அடிப்படையிலும் யூபி கன்ஷிராம் ஸ்ட்ராட்டஜியும் கையில.
எனக்கு ஒன்றும் இல்லை ராஜா, என் பிறவி பயனை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்துட்டேன் உங்க கூட, என் கடமை செய்கிறேன். இன்னைக்கு மரணிச்சாலும் நிம்மதியா மரணிப்பேன். ஏன்னா நான் கடைசி வரை என் மனச்சான்றுக்கு நேர்மையா உழைச்சிட்டேன். என் தலைவன் எனக்கு இட்ட கட்டளையை நான் சரியா செஞ்சுட்டு போறேன். சமரசமே இல்லை. போட்டா போடு, போடலைன்னா போ. கடைசியா எங்கிட்ட தான் நிக்க முடியும் ராஜா.